வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான ஐந்திணை ஐம்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை என்னும் அன்பின் ஐந்திணைகளுக்குரிய 50 பாடல்களை கொண்ட நூல் தான் இந்த ஐந்திணை 50. ஒவ்வொரு திணைக்கும் வந்து 10 10 பாடல்கள். அதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் முல்லையில் தான் ஃபஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா முல்லை திணையை முதலாக கொண்ட கீழ்கணக்கு நூல் இது மட்டும்தான். முல்லை திணையில் தோழி கூற்றாக அமைந்துள்ள பாடல் ஒன்று திருமால், முருகன், சிவபெருமான் என்னும் மூன்று கடவுளையும் குறிக்கிறது. இந்த ஐந்திணை 50 நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாறன் பொறையனார் தான். இது 4ஆம் நூற்றாண்டை சார்ந்த நூல். அதே போல் அகம் சார்ந்த நூல். நன்றி.